வணக்கம் கிருஷ்ணார்பணம் என்பதன் அர்த்தம் ஒரு சிறிய கிராம மத்தியில் அழகான ஒரு கிருஷ்ணர் கோயில் அர்ச்சகரும் அவரிடம் வேலை பார்த்து வரும் சிறுவன் துளசி ராமனும் காலை நாலு மணிக்கு கோயிலுக்கு வந்துடுவாங்க துளசிராமனுக்கு ராமனுக்கு கோவில் பூக்களை எல்லாம் பறித்து மாலையாக தொடுத்து தர வேண்டியது வேலை கிருஷ்ண பகவானே கதி அப்படின்னு கிடக்கும் துளசி ராமனுக்கு அந்த பூ பறிக்கும் நேரமும் கிருஷ்ணனின் நினைப்பு தான் கிருஷ்ண கிருஷ்ணார்பணம் என்று மனதில் சொல்லியபடி பூக்களை பத்து தொடுப்பான் பத்து பதினைந்து மாலைகள் கட்டி முடித்தவுடன் ஏதோ அவனது அவனே கிருஷ்ணருக்கு சூட்டி விடுவது போன்ற மனதிற்குள் நினைத்துக்கொண்டு கொண்டு அர்ச்சகரிடம் கொடுத்து விடுவான் கிருஷ்ணரின் சிலைக்கு மாலை சூட்ட போனால் ஏற்கனவே புது மாலையுடன் கிருஷ்ணர் சிலை புலிவு பெற்றிருக்கும் இதை பார்த்து அர்ச்சகருக்கு இது துளசிராமனின் குறும்பாக இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் அவனை கூப்பிட்டு துளசிராமா இதெல்லாம் அதிக பிரசங்கித்தனம் நீ மாலை கட்ட வேண்டுமே தவிர சூட்டக்கூடாது அப்படின்னு கண்டிக்கிறாரு சுவாமி நான் சூட்டவில்லை கட்டிய மாலைகள் மொத்தம் பதினைந்து அத்தனையும் உங்களிடம் கொடுத்து விட்டேன் என்று அவன் சொற்கள் சொல்ல அவன் காதில் விழவே இல்லை நாளையிலிருந்து அண்டாக்களில் தண்ணீர் நிரப்பும் பணியை கட்ட வேண்டாம் கட்டளையாக வந்தது இதுவும் இறைவன் செயல் அப்படின்னு நினைச்சிட்டு துளசிராமன் நீரெரிக்கும் போது தொட்டிகளில் ஊற்றும் போதும் கிருஷ்ணார்பணம் என்று மனம் நிறைய சொல்லிக்கொள்வான் மனமும் நிறைந்தது இப்போதெல்லாம் சிலைக்கு அபிஷேகம் செய்ய அர்ச்சகர் வரும் முன்பே அபிஷேகம் நடந்து முடிந்து கருவறை ஈரமாக இருக்கும் நனைந்தது நீர் சொட்ட சொட்ட கிருஷ்ணர் சிலை சிரிக்கும் அர்ச்சகருக்கு கடும் கோபம் துளசிராமா நீ அபிஷேகம் செய்யும் அளவுக்கு துணிந்துட்டயா உன்னோடு பெரிய தொல்லையாகிவிட்டதே வைய ஆரம்பிக்க துளசிராமன் துளசிராமன் கண்களில் கண்ணீர் சுவாமி நான் அண்டாக்களை மட்டும்தான் நிரப்பினேன் உண்மையிலே கிருஷ்ணனுக்கு எப்படி அபிஷேகமானதுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றான் அவ்வளவுதான் அர்ச்சகருக்கு மறுநாளை மடப்பள்ளிக்கு மாற்றிவிட்டார் பிரசாதம் தயாரிப்பு பணியில் ஒரு சிற்றாளன் ஆனான் அங்கும் காய் நறுக்கும் போதும் அவன் கிருஷ்ணார்பணம் என்றே தன்னுடைய செய்கைகளை கடவுளுக்கு காணிக்கையாக்கினான் அன்று அர்ச்சகர் முன்னெச்சரிக்கையாக சன்னிதானத்தை பூட்டி சாவியை எடுத்து எடுத்துட்டு போயிடுறார் மறுநாள் காலையில அந்த சந்நிதி கதவை திறக்கும்போதே கண்ணன் வாயில் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் மடப்படியில் அப்போதுதான் தயாராக நெய்வி தயாராகி நெய்விட்டு இறக்கி வைக்கப்பட்டிருந்தது அதற்குள் எப்படி இங்கு வந்தது நானும் கதவை பூட்டி தானே சென்றேன் பூனையிலே கொண்டு வந்திருக்குமோ துளசிராமனுக்கு எந்த வேலை தந்தாலும் அந்த பொருள் அப் எப்படியோ எனக்கு முன்பே இங்கு வந்துவிடுகிறது அவன் என்ன மந்திரவாதியா அப்படின்னு குழம்பினார் அர்ச்சகர் இன்று எதுவும் கண்டி கண்டிக்கவில்லை துளசிராமா நாளை முதல் நீ வாசலில் பக்தர்களின் சிறப்பை பாதுகாக்கும் வேலையை செய் நீ அதற்குத்தான் சரியானவன் என்று சொன்னார் பூ நீர் பிரசாதம் எல்லாம் நல்ல பொருட்கள் சன்னதிக்கு வந்துவிட்டன இனி என்ன ஆகின்றது என்று பார்ப்போம் இதுதான் அர்ச்சகரின் எண்ணம் இதையும் கடவுள் விருப்பம் என்று ஏற்றுக்கொண்ட துளசிராமன் அன்று முதல் வாசலில் நின்றிருந்தான் அதே கிருஷ்ண அர்ப்பணம் என்றே அந்த வேலையும் செய்து கொண்டிருந்தான் இன்றும் அர்ச்சகர் பூட்டி சாவி கொண்டு சென்றார் மறுநாள் காலை சன்னி சன்னதி கதவு திறந்ததும் அர்ச்சகர் கண்ட காட்சி உடலெல்லாம் அவருக்கு நடுங்கத் தொடங்கியது இதென்ன கிருஷ்ணா உன் பாதங்களில் ஒரு ஜோடி செருப்பு பாத கமலங்களின் பாதகையின் பீடத்தில் சாதாரண தோல் செருப்பு இப்படி வந்தது துளசிராமன் இப்படிப்பட்டவனானாலும் சன்னிதி பூட்டை திறந்து இப்படி செருப்பை வைக்க யாருக்குத்தான் மனம் வரும் ஆச்சரியம் அச்சம் அர்ச்சகருக்கு வேர்த்து கொட்டியது அப்போது எங்கிருந்தோ ஒரு குரல் அர்ச்சகரே பயப்பட வேண்டாம் அந்த துளசிராமனுக்கு நீ எந்த வேலை தந்தாலும் அவன் கிருஷ்ணார்ப்பணம் என்று எனக்கு காணிக்கையாக்கி விடுகிறான் அப்படி அன்போடு அவன் தரும் காணிக்கையை நான் மனம் ஏற்றுக்கொள்கிறேன் நினைவெல்லாம் எங்கோ இருக்கச் செய்யும் பூஜை விட எதை செய்தாலும் எனக்கு காணிக்கையாக்க அன்பை நான் ஏற்றுக்கொண்டேன் துளசிராமன் ஒரு யோகி அவன் அன்பு எனக்கு பிரியமானது என்றார் பகவான் கிருஷ்ணன் பகவானின் இந்த குரலை கேட்டு வாசல் பக்கம் ஓடி வந்த அந்த யோகி துளசிராமனின் கால்களில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கினார் அர்ச்சகர் நாம் எந்த வேலை செய்தாலும் அதை நம் கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் செய்தால் அதை அவர் மனதார ஏற்றுக்கொள்வார் கண்ணனின் அருமை பெருமைகளை இன்னும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம் இந்த கதை கேரள குருவாயு குருவாயூரப்பன் கோயிலில் நடந்த உண்மை சம்பவம் சர்வம் கிருஷ்ணார்பண மஸ்து நன்றி மீண்டும் ஒரு நல்லதொரு கதையில் சந்திப்போம் வாழ்க வலமுடன்